அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகு அமமுகவில் பல அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டன. குறிப்பாக அமமுகவின் பொதுச் செயலாளராக Sasikala வுக்கு பதில் Dinakaran தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் அமமுக தேர்தல் ஆணையத்தில் புதிய கட்சியாக பதிவு செய்யப்பட்டது. அமமுக கட்சியாக பதிவு செய்யப்பட்ட பின்னர் நேற்று பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில் TTV Dinakaran Sasikala வை சந்தித்தார். Dinakaran ஓடு அமமுகவின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட Namakkal Anbazhagan, Jaya T V C E O Vivek, Rajarajan, Shakeela, Venkatesan, Sasikala வின் உதவியாளர் கார்த்திக், ஸ்ரீபெரும்புத்தூர் முன்னாள் எம்எல்ஏ பெருமாள் ஆகியோரும் சென்றிருந்தனர். அப்போது தேர்தல் அனுபவம் எப்படி இருந்துச்சு, மக்கள்கிட்ட நமக்கு ஆதரவு எப்படி இருக்கு, ரிசல்ட் என்ன வரும் என்றெல்லாம் Dinakaran இடம் கேட்டிருக்கிறார் Sasikala. குறிப்பாக மோடி மீண்டும் ஜெயிக்க வாய்ப்புள்ளதா என்றும் கேட்டாராம். அதற்கு பதிலளித்த Dinakaran, மோடி திரும்ப ஆட்சிக்கு வரமாட்டார் என்று உறுதியாக கூறியுள்ளார். இந்த ஒரு வார்த்தையில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த Sasikala, சரி, இன்னும் உற்சாகத்துடன் பணியாற்றுங்கள் என வாழ்த்தி அனுப்பியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அமமுக வட்டாரம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அடுத்து நடக்கவிருக்கும் நான்கு தொகுதி இடைத்தேர்தல்களில் களம் இறங்கியுள்ளனராம். இதற்கு திமுக தலைவர் M K Stalin பாஷையில் ஒரு பழமொழி சொல்வதென்றால், பூமி இருட்டாய் இருந்தா பூனை கண்ணை மூடிக்குமாம். நன்றி.